கர்த்தருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாத வாக்குத்தத்தத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்திலே ஏசாயா ஒரு தரிசனம் கண்டிருக்கிறார். ஆண்டவர் உயரமும் உன்னதவுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறதை காண்கிறார். அங்கே சேராபீன்கள் அவருக்கு மேலாக சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று ஓயாமல் அவரை புகழுகிறதை கண்டார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிற அர்த்தம் ஆச்சரியமானது. சேனைகளின் கர்த்தர் அப்படி என்று சொல்லுவது இராணுவங்களின் தெய்வம். பரலோகத்திலே கோடா கோடி தூதர்கள் இருக்கிறார்கள். அந்த தூதர்கள் மகா மேன்மையானவர்கள். அவர்களுக்கு தெய்வம் கட்டளை கொடுத்தால் அதை அப்படியே நிறைவேற்றுவார். ஒரே ஒரு தூதனுக்கு கட்டளையிட்டார், ஒரே இரவிலே லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பராக்கிரமசாலிகளை கொன்று போடக்கூடிய வல்லமையுள்ள தூதர்கள். அந்த தூதர்கள் என்ன சொல்லி ஆண்டவரை புகழுகிறார்களாம்? சேனைகளின் கர்த்தர். அப்படின்னா எப்போதுமே பரிசுத்த வேதாகமத்துல கர்த்தர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பிதாவாகிய தேவனுக்கும் குமாரனாம் இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் பொதுவான ஒரு வார்த்தை தான் கர்த்தர் என்கிற வார்த்தை. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவர் பரிசுத்த பரிசுத்த பரிசுத்த, பிதாவாகிய தேவன் பரிசுத்த, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த, பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்தர். அப்படி சொல்லிவிட்டு என்ன சொன்னாங்கன்னா பாருங்க, அந்த ஏசாயா ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே, பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது. பூமி அனைத்தும் பிதா குமாரன் பரிசுத்தாவியானவராகிய கர்த்தருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறதா.
அப்படி நிறைந்திருக்கிறது என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு உலகம், இந்த பூமி எதனால் நிறைந்திருக்கிறது அப்படி என்று நாம் சிந்தித்தால் பாவத்தினால் நிறைந்திருக்கிறது, சாபத்தினால் நிறைந்திருக்கிறது, அக்கிரமங்கள் அநியாயங்களினாலே, ஆண்டவர் அருவருக்கிற அத்தனை பாவ செயல்களினாலே நிறைந்திருக்கிறதை தான் பார்க்க முடியும். காரணம் என்ன? இந்த உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற சாத்தான் உலகமெங்கும் இருக்கிற ஒட்டுமொத்த ஜனங்களையும் இன்றைக்கு அசுத்தத்துக்குள்ளே தள்ளி ஆண்டவருடைய மகிமையை இழக்கச் செய்கிற ஒரு காலம். ஆனால் இங்கு ஏசாயா தரிசனம் பார்க்கிறான், பூமி அனைத்தும் கர்த்தருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறதா. இதை நம்மால எப்படி ஒத்துக்கொள்ள முடியும்? இது உண்மையாக நிறைந்திருக்கிறதா அப்படின்னு கேட்டா உண்மையாகவே நிறைந்திருக்கிறது. எப்படி நிறைந்திருக்கிறது? ஏசாயா அறுபதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் கர்த்தர் உன்மேல் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். இங்கே சொல்லப்படுகிற கருத்தை பாருங்கள். இந்த பூமி எல்லாம் அந்தகாரத்துக்குள்ள இருந்தாலும் கர்த்தர் நம்ம மேல உதிப்பாராம், அவருடைய மகிமை நம்ம மேல காணப்படும். அப்படி என்றால் யார் யாரெல்லாம் ஆண்டவருடைய மகிமையை காண வேண்டும் என்று வாஞ்சிக்கிறார்களோ அவர்கள் மேல் அந்த மகிமை உதிக்கத்தான் செய்கிறது, காணப்படத்தான் செய்கிறது. இன்றைக்கும் பாருங்க, உலகம் எங்கும் இருக்கிற பரிசுத்தவான்கள் மேல கர்த்தருடைய மகிமை உதிக்கிறது. நான் உன்னிலே மகிமைப்படுவேன் என்று கர்த்தர் சொல்லி மகிமைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை இன்றைக்கும் மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய மகிமையை கண்ணார காண கர்த்தர் கிருபை செய்து கொண்டிருக்கிறார். பூமி முழுவதும் அவருடைய மகிமையால் நிறைந்துதான் இருக்கிறது. ஆனால் இந்த இருளின் ஆதிக்கங்கள் இந்த மகிமையை மனிதர்கள் அடைய விடாதபடி தடுக்கிறது. ஆனால் ஒன்றை ஆண்டவர் சொல்லுகிறார், நிச்சயமாக இந்த இருளின் அதிகாரங்கள் நீங்கும், எல்லா மனிதர்களும் கர்த்தருடைய மகிமையை கண்ணார காணப்போகிறார்கள். அதை நாம் எப்படி அறிய முடியும்? அதே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும், மாம்ச தேகமுள்ள யாவும் அதை ஏகமாய் காணும். அப்போ இப்போ அவருடைய மகிமை கொஞ்சம் பேருக்குள்ள வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது.
மற்ற உலகம் எங்கும் இருக்கிற மக்களை ஒருவித இருளின் ஆதிக்கம் மூடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் நிச்சயமாக ஏசாயா கண்ட தரிசனம் நிறைவேறப் போகிறது. ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே கர்த்தருடைய மகிமை பூமி அனைத்தின் மேலும் நிறைந்திருக்கிறதை கண்டார். ஆனால் நாற்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும், மாம்ச தேகமுள்ள யாவும் அதை ஏகமாய் காணும். அதுதான் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதம். இது நடக்குமா? இதற்கு சாத்தியம் உண்டா? நூற்றுக்கு நூறு இது நடக்கும். இந்த பூமியை இப்பொழுது மூடியிருக்கிற இருள் விலகும். அதற்கு அத்தாட்சி தான் நான் திரும்ப சொல்லுகிறேன், நீங்களும் நானும் இன்றைக்கு கர்த்தருடைய மகிமையால் நிறைந்து எத்தனையோ பரிசுத்தவான்கள், ஊழியக்காரர்கள், ஐந்து வித ஊழியம் செய்கிறவர்கள், மிஷினரிகள் கர்த்தருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறார்கள். அதே மகிமை மற்றவர்களுக்குள்ளே பகராதிருப்பது எப்படி? எப்படி பகரும்? நிச்சயமாக ஒரு பின்மாறி பரிசுத்தாவியின் மழை பொழியத்தான் போகிறது. எல்லாரும் கர்த்தருடைய மகிமையை காணத்தான் போகிறார்கள். அந்த மகிமை வெளியரங்கமாகத்தான் போகிறது. அப்பொழுது எல்லா ஜனங்களும் இந்த மகிமையை காண்பார்கள். அதற்கு பிற்பாடுதான் ஆண்டவருடைய ஆயிரம் வருட ஆட்சியிலே அந்த மகிமையை நாம் தத்துருவமாய் காணப்போகிறோம். இன்றைக்கு அந்த மகிமையை சிலர் காண்கிறார்கள். ஆனால் அதி சீக்கிரத்திலே ஏசாயா பதினோராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். நிச்சயமாக இந்த பூமியில் இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தரை அறிய வேண்டிய விதத்திலே அறிய போகிற காலம் வரப்போகிறது. இப்பொழுது பாருங்கள், நாங்கள் எவ்வளவோ பிரசங்கிக்க வேண்டியது இருக்கிறது. ஏறத்தாழ பல ஆயிரம் ஆண்டுகளாக இந்த நற்செய்தி பரவி கொண்டிருக்கிறது, பிரசங்கிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனா எல்லாரும் கேட்கிறாங்களா? எல்லாரும் ஏற்றுக்கொள்றாங்களா அப்படின்னு சொன்னா இல்ல, ஒரு சிலர் தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஆனால் எத்தனையோ மக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் பாதாளத்துக்கு போய் விட்டார்கள். அவர்கள் இனி அங்கிருந்து ஏறி வர இயலுமா என்றால், என் தேவனால் எல்லாம் கூடும். இனி இருக்கிற மனிதர்கள் ஆகிலும் பாதாளம் போகாமல் இருக்கிறதற்கு நாம் பிரார்த்தனை செய்யும் போது கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும், மாம்ச தேகமுள்ள யாவும் அதை ஏகமாக காணும்.
அந்த வார்த்தை நிறைவேறும் போது ஒரு பெரிய மாற்றம் உலகமெங்கும் உண்டாகும். அப்படிப்பட்ட ஒரு உருமாற்றம் உருவாக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இடைவிடாத ஜெபம். இவ்வளவு காலமும் எவ்வளவோ பரிசுத்தவான்கள் பிரசங்கித்தும் அந்த மகிமையை உணர முடியவில்லை. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை மாறாது, அவருடைய வாக்குத்தத்தம் மாறுவதில்லை. எல்லா மனிதர்கள் மேலும் கர்த்தர் அந்த மகிமையை ஊற்றத்தான் போகிறார். ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகளை நீங்களும் நானும் விசுவாசித்து ஜெபிக்க வேண்டும். நாம் வாழுகிற காலத்திலே வாழுகிற மக்கள் அந்த மகிமையை கண்டு இந்த உலகத்தின் அழிவை விட்டு விலகி பரலோகத்துக்கு அவகாசி ஆகணும். நான் சொன்னேன், அந்த முன்மாதிரி எழுப்புதல் வந்தபோது உலகமெங்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. இந்த பின்மாறி எழுப்புதல் வரும்போது எல்லாரும் கர்த்தருடைய மகிமையை காண்பார்கள். அதன் முடிவிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை ஆயிரம் வருடம் இந்த பூமியிலே ஆளுகை செய்வார். அதற்கு பிற்பாடு நித்திய யுக யுக வருடமாக நாம் எல்லாரும் பரலோகத்திலே வாழுவோம். இதுதான் தேவன் நமக்கு வைத்திருக்கிற நித்திய வாழ்வு. அந்த நித்திய வாழ்வை நிச்சயம் கர்த்தர் நமக்கு தருவார் என்ற நம்பிக்கையோடு நாம் செயல்படுவோம். நிச்சயமாகவே முடிவு உண்டு. நம்முடைய நம்பிக்கை வீண் போகாது. நீங்களும் நானும் விசுவாசத்தோடு இருப்போம். இந்த உலகத்தின் அதிபதியாகிய சாத்தானுக்கு இனி கொஞ்ச காலம்தான். இந்த உலகம் அனைத்தையும் இன்றைக்கு மோசம் போக்கிக் கொண்டிருக்கிறான். ஆண்டவருடைய திட்டத்துக்கு புறம்பாய் அவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். அதனால் தான் இந்த உலகத்திலே காணப்படுகிற அத்தனை அநியாயங்களும் அத்தனை அக்கிரமங்களும் இவைகளுக்கு ஒரு முடிவு வரப்போகிறது. அந்த முடிவு வருவதற்காகத்தான் ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்ட நீங்களும் நானும் கண்ணீர் விட்டு கதறுகிறோம். என் தகப்பனே, எங்க காலத்துல வாழுகிற மக்கள் பாதாள நரகம் போயிடக்கூடாதே, அவர்கள் அழிந்து போகக்கூடாதே, அந்த குற்றம் எங்கள் மேல சுமரக்கூடாதே, அவர்களுடைய இரத்த பழியை எங்க மேல சுமத்தக்கூடாது. நீர் ஒரு நாள் கண்டிப்பாக கணக்கு கேட்பீர். அப்பொழுது நாங்கள் உமக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டியது இருப்பதினாலே நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் இறங்கி எல்லா ஜனங்களும் கர்த்தருடைய மகிமையை காண வேண்டும். எல்லா ஜனங்களும் கர்த்தரால் ரட்சிக்கப்பட வேண்டும். எல்லா ஜனங்களும் கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு அவகாசியாக வேண்டும். காரணம் என்ன? உலகமெங்கும் இருக்கிற ஒட்டுமொத்த மனிதர்களையும் அவருடைய சாயலின்படி படைத்தார்.
உலகமெங்கும் இருக்கிற ஜனங்களை ஒரே இரத்தத்தால் தோன்ற பண்ணினார். அந்த ஜனங்கள் பாதாள நரகம் போகிறது அவருக்கு எவ்வளவேனும் பிரியமோ அப்படி என்று கேட்டால் இல்லை. துன்மார்க்கன் சாகிறது கூட ஆண்டவருக்கு பிரியம் அல்ல. அப்போ அவருடைய பிரியம் என்ன? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களும் கர்த்தரால் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய மகிமையை இந்த பூமி கண்டு இந்த மனிதர்களுடைய வாழ்க்கையில ஒரு மகத்தான மாறுதல் உண்டாக ஆண்டவர் விரும்புகிறார். அதை நிச்சயம் கர்த்தர் செய்ய போகிறார். கர்த்தர் இந்த வார்த்தையை நிறைவேற்ற வல்லவர் என்று நான் விசுவாசிக்கிறேன். செபிப்போமா? இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த செப்டம்பர் மாதத்திலே நீர் எங்களுக்கு தந்த இந்த வாக்குத்தத்தம் நிச்சயமாய் நிறைவேறும் என்று நாங்கள் விசுவாசித்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் அதை நிறைவேற்ற போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் சத்தியத்தை அறிகிற அறிவடையணும். அதுவே உம்முடைய சித்தம். உம்முடைய சித்தம் நிறைவேறணும். எல்லா ஜனங்களும் உம்முடைய ராஜ்யத்துக்கு வருவதற்கு பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென்.